விஜய் ஏன் அனிமல் பட இயக்குனரை சூஸ் பண்ண நினைச்சாரு? இந்த படத்தோட மொத்த கலெக்ஷன் ஐம்பது கோடி ரூபாய். பாலிவுட் நடிகர் பெரிய பெரிய நடிகர்கள் கூட சந்தீப் ரெட்டிக்கு கால்ஷீட் கொடுக்க முன் வந்தாங்க. ராஷ்மிகா மந்தனா செமி நியூடா கூட நடிச்சிருக்காங்க, அதாவது அரை நிர்வாணமாக கூட நடிச்சிருக்காங்க. எப்படி அவங்க இந்த அளவுக்கு இறங்கி வந்து நடிப்பதற்கு நீங்கள் வந்து சம்மதிக்க வச்சீங்க என்று பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கு சந்தீப் ரெட்டி என்ன பதில் சொன்னார் தெரியுமா? நடிகைகள் கூட அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து ரகசியமாக பண்ணுவாங்களே தவிர யாருமே வந்து அதை மீடியாக்கள் கிட்ட பகிரங்கமாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் சந்தீப் ரெட்டி அதிர்ச்சி அளிக்கும் பதிலை சொன்னார். என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். அனிமல் பட இயக்குனரை தவிர்த்த விஜய், இதுதான் இன்னைக்கு டாபிக்கோட டைட்டில். விஜய் ஏன் அனிமல் பட இயக்குனரை சூஸ் பண்ண நினைச்சாரு, பிறகு ஏன், யார் சொல்லி எதனால் அவாய்ட் பண்ணினாரு என்பதை இந்த வீடியோவோட பிற்பகுதியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அனிமல் படத்தை பற்றியும் அதோடைய இயக்குனரை பற்றியும் பார்க்கலாம். அனிமல் பட இயக்குனர் சந்தீப் ரெட்டி வாங்கா இன்னைக்கு இந்திய திரையுலகில் ரொம்பவும் பாப்புலரான டைரக்டர் ஆகிட்டார். இவர் யார்கிட்டையும், அதாவது பெரிய டைரக்டர் யார்கிட்டையும் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்ததில்லை. சின்ன சின்ன டைரக்டர்கள்கிட்ட சில வருஷங்கள் மட்டுமே ஏடியாக இருந்தவர். அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியா சிட்னியில் போய் டைரக்ஷன் கோர்ஸ் படிச்சுட்டு வந்தார். அப்படி வந்ததுக்கு பிறகும் கூட இவர் படம் இயக்குவதற்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு யாரும் முன் வரலை. அந்த சமயத்தில் இவரும் இவருடைய சகோதரர் பிரக்ஞா ரெட்டியும் தங்களுடைய அப்பா சம்பாதித்து வைத்திருந்த சொத்துக்களை எல்லாம் அடமானம் வச்சு அஞ்சு கோடி ரூபாய் செலவில் அர்ஜுன் ரெட்டி என்கிற தெலுங்கு படத்தை டைரக்ட் செய்தார் சந்தீப் ரெட்டி வாங்கா. அஞ்சு கோடி ரூபாய் முதலீட்டில் தயாரான அர்ஜுன் ரெட்டி படம் பிச்சுக்கிட்டு போச்சு. தமிழ்நாட்டிலும் நல்லா ஓடுச்சு இந்த படம். இந்த படத்தோட மொத்த கலெக்ஷன் ஐம்பது கோடி ரூபாய். அதாவது போட்ட முதலீட்டை போல பத்து மடங்கு லாபம் சம்பாதித்தது அர்ஜுன் ரெட்டி படம். அர்ஜுன் ரெட்டி வெற்றியை தொடர்ந்து இந்த படத்தை வந்து தமிழில் ரீமேக் பண்ண சொல்லியும் சில பேர் அவர்கிட்ட சொன்னாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேயே இந்த படம் சக்கப்போடு போட்டுட்டதால தான் தமிழில் டைரக்ட் பண்ணினாக்கா இந்த படம் சரியாக போகாது என்று கரெக்டாக கணித்திருந்தார் சந்தீப் ரெட்டி. அவர் கணித்தபடியே இந்த படத்தோட ரைட்ஸை வாங்கி தமிழில் விக்ரம் மகன் துரு விக்ரமை வைத்து ஆதித்ய வர்மா படம் இயக்கி வெளிவந்தது. அந்த படம் சரியாக ஓடலை. ஆனால் இதே அர்ஜுன் ரெட்டி படத்தை ஹிந்தியில் டைரக்ட் பண்ணினார் சந்தீப் ரெட்டி. ஹிந்தியில் அந்த படம் அங்கேயும் சூப்பர் ஹிட் ஆச்சு. இதை அடுத்து பாலிவுட் நடிகர் பெரிய பெரிய நடிகர்கள் கூட சந்தீப் ரெட்டிக்கு கால்ஷீட் கொடுக்க முன் வந்தாங்க. அப்போதான் ரன்பீர் கபூரை வைத்து அனிமல் படத்தை துவக்கினார் சந்தீப் ரெட்டி வாங்கா. இந்த அனிமல் படத்தில் முதலில் ஹீரோயினாக கமிட் ஆனது ராஷ்மிகா மந்தனா கிடையாது. பிரபல பாலிவுட் நடிகை பரிணிதி சோப்ரா அவர்தான் இந்த படத்தில் அஃபிஷியலாக கமிட் ஆகி சில நாட்கள் ஷூட்டிங் கூட முடிந்தது. ஆனால் அதன் பிறகு பரிணிதி சோப்ரா கூட தனக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாததுனால அந்த படத்திலிருந்து அவரை நீக்கிவிட்டார் சந்தீப் ரெட்டி. ஒரு முறை பத்திரிகையாளர்கள், அதாவது ஓரிரு மாதங்களுக்கு முன்னால் டீசரை பார்த்துட்டே சந்தீப் ரெட்டி கிட்ட கேட்டாங்க, இந்த அனிமல் படத்தில் ராஷ்மிகா மந்தனா செமி நியூடாக கூட நடிச்சிருக்காங்க, அதாவது அரை நிர்வாணமாக கூட நடிச்சிருக்காங்க, ரன்பீர் கபூர் கூட படுக்கை அறை காட்சிகளில் ரொம்ப நெருக்கமாக நடிச்சிருக்காங்க, எப்படி அவங்க இந்த அளவுக்கு இறங்கி வந்து நடிப்பதற்கு நீங்கள் வந்து சம்மதிக்க வச்சீங்க என்று பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கு சந்தீப் ரெட்டி என்ன பதில் சொன்னார் தெரியுமா? என் படத்தின் நடிகைகள் கூட நான் திரைக்கு பின்னால் நெருக்கமாக பழகுவேன், அதுக்கு பிறகுதான் அந்த கெமிஸ்ட்ரியை நான் படத்தில் கொண்டு வர முடியும் என்று ஒரு அதிர்ச்சி அளிக்கும் பதிலை சொன்னார். ஏன்னா சில டைரக்டர்கள் வந்து நடிகைகள் கூட அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறத வந்து ரகசியமாக பண்ணுவாங்களே தவிர யாருமே வந்து அதை மீடியாக்கள் கிட்ட பகிரங்கமாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் சந்தீப் ரெட்டி இந்த மாதிரி ஹிண்ட்டு கொடுத்து ஒரு பதிலை சொல்வார்னு யாருமே எதிர்பார்க்கல. பரிணிதி சோப்ரா இந்த படத்திலிருந்து நீக்கப்பட்ட பிறகு எதற்கும் துணிந்த ராஷ்மிகா மந்தனா இந்த படத்துக்குள்ளே வந்தாங்க. அவங்க கூட டைரக்டர் சந்தீப் ரெட்டிக்கு கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆனதுனால படத்திலும் ரன்பீர் கபூர் கூட கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி சொல்லப்போனால் ஆபாசமாக நடித்திருக்காங்க என்று கூட சொல்லலாம். ஆனால் இந்த படம் வந்து ஒரு மோசமான படம் என்பதால் நான் பார்க்க விரும்பவில்லை, நான் பார்க்கவில்லை. பார்த்தவர்கள் சொன்னதை கேட்டு நான் சொல்கிறேன். ஏன் இதை ஒரு மோசமான படம்னு சொல்கிறேன்னாக்கா, இதோட மேக்கிங் ரிச்சாக செலவு பண்ணி எடுத்திருக்கிறது எல்லாமே சூப்பர், அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் படத்தோட அடிப்படை மைய கருத்து என்பது பெண் அடிமைத்தனத்தை என்கரேஜ் பண்ணுறதும் வன்முறையை ஊக்குவிக்கிறதுமாகத்தான் இருக்குது. என்னதான் வந்து ஒரு அறுசுவை உணவாக இருந்தாலும் கூட அதில் ஒரே ஒரு துளி விஷம் கலந்து விட்டால் அந்த அறுசுவை உணவை நம்ம சாப்பிட முடியுமா, இல்லை நம்ம தான் மற்றவங்களுக்கு பரிந்துரைக்க முடியுமா? அது போல தான் என்னதான் மேக்கிங்கில் எக்ஸலண்ட்டாக இருக்கக்கூடிய படமாக இருந்தாலும் சலார் என்கிற படம் வெளியாகி இருக்குது. இந்த படம் வந்து மேக்கிங்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் படம் முழுக்க அவ்வளவு வன்முறை தாண்டவமாடி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான வன்முறை படங்களை தமிழ் ரசிகர்கள் தவிர்க்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஸோ இந்த அனிமல் படத்துக்கு வருவோம். இதில் வந்து எந்த அளவுக்கு பெண் அடிமைத்தனத்தையும் காட்டியிருக்காங்கன்றதுக்கு ஒரே ஒரு காட்சி உதாரணம் சொல்கிறேன். தன் மனைவி உடைய உள்ளாடையை பிடித்து இழுப்பார் அந்த ஹீரோ. அப்போது அந்த சீனில் அந்த ரூமில் அந்த வீட்டு வேலைக்காரி கூட இருப்பாள். திடீர்னு மூடு வந்துடும் ஹீரோவுக்கு. உடனே தன் கூட செக்ஸ் பண்ண சொல்லி அந்த மனைவி கிட்ட சொல்லுவான் ஹீரோ. கணவன் சொல்வதே வேத வாக்கு என்று ஏற்றுக்கொள்ளும் மனைவியாக அந்த வேலைக்காரி கண் முன்னாலேயே புருஷன் கூட உறவு வச்சுப்பா அந்த பொண்டாட்டி. இது பெண்ணடிமைத்தனம் இல்லாமல் வேற என்னது? இதெல்லாம் என்ன கலாச்சாரம்? படத்தில் இருக்கிற எவ்வளவோ மோசமான காட்சிகளுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல இந்த ஒரு காட்சியை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இப்படியான ஒரு படத்தில் நடித்து ராஷ்மிகா மந்தனாவுக்கு அவங்களுடைய மார்க்கெட் இன்னும் ஏறி போச்சு என்பது ஒரு கசப்பான உண்மை. இப்போ தெலுங்கு முன்னணி ஹீரோவான பிரபாஸ் சந்தீப் ரெட்டியை அணுகி தனக்கு ஒரு படம் பண்ணித்தர சொல்லி கேட்டிருக்கிறார். அதன்படி பிரபாஸை ஹீரோவாக வைத்து ஸ்பிரிட் என்கிற படத்தை இப்போது தெலுங்கு படத்தை தொடங்கி இருக்கிறார் சந்தீப் ரெட்டி. எனவே ஹிந்தி, தெலுங்கு, தமிழ் என்று எல்லா மொழிகளிலும் ஹீரோக்கள் விரும்பி கூப்பிடக்கூடிய ஒரு டைரக்டராக சந்தீப் ரெட்டி வளர்ந்திருக்கிறார். இதன் காரணமாக தன்னுடைய அடுத்த படத்தை சந்தீப் ரெட்டிக்கு கொடுத்தால் என்ன என்ற யோசனை விஜய்க்கு வந்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், இப்போது விஜய் வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த படத்துக்கு அடுத்த படமாக சந்தீப் ரெட்டிக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று விஜய் யோசித்து தனக்கு நெருக்கமானவர்களிடம் ஆலோசித்திருக்கிறார். அப்போது இப்போ விஜய் நடித்து கொண்டிருக்கும் படத்துக்கு கேமராமேன் சினிமாட்டோகிராஃபர் சித்தார்த்த நூனி கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. தனுஷ் நடிப்பில் கேப்டன் மில்லர் படத்துக்கும் சினிமாட்டோகிராஃபர் சித்தார்த்த நூனி விஜய் கிட்ட சொல்லியிருக்காரு, சந்தீப் ரெட்டி ஒரு சக்சஸ்ஃபுல் டைரக்டர் தான் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அவர் படத்தில் ஆபாசமும் வன்முறையும் அதிகம் இருக்கும். குறிப்பாக ஆபாசம் அதிகம் இருக்கிறதுனால அவர் படத்தை பெண்கள் விரும்பி பார்ப்பது கிடையாது அண்ணா. உங்களுக்கு தமிழ்நாட்டில் பெண் ரசிகைகளும் குழந்தைகளும் அதிகமாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் சந்தீப் ரெட்டி படத்தில் நடிச்சிங்கன்னா அவர் எப்படியும் தன்னுடைய படத்தில் ஆபாசத்தை புகுத்திடுவார். அதனால் உங்களுக்கு உங்கள் ரசிகைகளுக்கு மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படும் அண்ணா அப்படின்னு சொன்னதை விஜயும் ஏற்றுக்கொண்டார். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.